நம்ம சேனலில் இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா K F C chicken தாங்க. அது எப்படி செய்யலான்னு சொல்லிட்டு வாங்க பார்க்கலாம். நான் அது செய்யறதுக்கு வந்து லெக் பீஸ் எடுத்துருக்குறேங்க. இப்போ வந்து நான் ரெண்டு முட்டை உடச்சி இந்த மாதிரி பீட் பண்ணி வச்சுக்கலாங்க. பாருங்கள், நல்லா கலக்கிட்டேன். K F C வந்து நம்ம இந்த மாதிரி வீட்லேயே செஞ்சு சாப்பிட்லாங்க. இதில் வந்து கொஞ்சம் கெட்டி தயிர் எடுத்துருக்குறேங்க நான். அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. ரெண்டு எக்குக்கு ஒரு ஐம்பது எம்எல் கெட்டி தயிர் எடுத்துருக்குறேங்க. அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. கரம் மசாலா வந்து ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. மிளகாத்தூள் வந்து ரெண்டு டீஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. கொஞ்சமாக வந்து நான் மஞ்சள் பொடி ஆட் பண்ணுறேங்க. பெப்பர் பொடி அரை தூள், அரை டீஸ்பூன் பெப்பர் பொடிங்க. தேவையான அளவு உப்புங்க. இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாங்க. எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சுங்க. நான் இன்னும் கொஞ்சம் பெப்பர் பொடி ஆட் பண்ணுறேங்க. அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாங்க. இப்போ வந்து சிக்கன் அதில் நான் எடுத்து ஆட் பண்ணிடுறேங்க. இப்போ இது சிக்கன் எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே ஒன் ஹவர்லேருந்து த்ரீ ஹவர்ஸ் அப்படியே வச்சுக்கலாங்க. நான் பாருங்கள் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிட்டேன். அப்படியே எடுத்து ஃப்ரீசரில் வச்சிடுறேங்க. நான் ஒன் ஹவர் தானேங்க வச்சுருக்கேன். இப்போ வந்து மைதா மாவு எடுத்துக்கலாங்க. ஒரு ரெண்டு கப்பு அளவுக்கு மைதா மாவுங்க, சின்ன கப்பால். ஒரு டீஸ்பூன் கரம் மசாலாங்க, ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூளுங்க, கொஞ்சமாக பெப்பர் தூளுங்க, கொஞ்சம் சால்ட்டுங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சுங்க. இதில் வந்து நான் ஓட்ஸ் வந்து சேர்க்குறேங்க. ஒரு அரை கப்புங்க, சின்ன கப் அளவுக்கு ஓட்ஸ் சேர்க்குறேங்க. சேர்த்து அதையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிடலாங்க.
பாருங்கள், எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. இப்போ வந்து கடாய் வச்சுக்கலாங்க. கடாயில் வந்து நம்ம அந்த சிக்கன் பொரித்து எடுக்கிற அளவுக்கு ஆயில் விட்டுக்கலாங்க. இப்போ பாருங்கள், சிக்கன் ஒன் ஹவர் ஊறிடுச்சு. நான் இப்போ ஒரு லெக் பீஸ் எடுத்து போடுறேன் பாருங்கள். அதை எடுத்து அப்படியே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற மாவில் இந்த மாதிரி டிப் பண்ணி எடுத்து நமக்கு அப்படியே போட்டு பொரித்து எடுத்துடலாங்க. கேஎஃப்சி சிக்கன் வந்து ரெடி ஆகிடும் பாருங்கள். இதனோட அளவு எல்லாம் என்னோடய டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேங்க. இதுக்கு வந்து நான் லோ ஃப்ளேம் தாங்க வச்சுருக்கேன், ஹை ஃப்ளேம் வைக்கலைங்க. அப்படியே திருப்பி விட்டுடலாங்க. பாருங்கள், கேஎஃப்சி சிக்கன் வந்து ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாங்க. சூப்பராக வந்துடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் வீட்டிலையே செஞ்சு சாப்பிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தாங்க நான் போடுற வீடியோ எல்லாம் உங்களுக்கு வரும். Thank you.